Welcome back to Muppadai Defence Academy. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி வந்துட்டு நம்ம முன்னாடியே வீடியோ முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல, சிக்ஸ்டி ரூல்ஸை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த அறுபது ரூல் தெரிஞ்சாலே நம்ம ஈஸியாக வந்துட்டு எக்ஸாம் வந்து அப்ரோச் பண்ணிடலாம். ஓகேங்களா? SSC GDயை பொறுத்தளவு இந்த அறுபது ரூல்ஸ் தான் மோர் தென் எனஃப். நீங்கள் இப்போ பார்க்க போகிற SSC gd இல்லாமல் ஜிடியை தவிர்த்து உங்களுக்கு சிஜிஎல்லே இந்த அறுபது ரூல் இருந்தால் மேக்ஸிமமான கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துட்டு கேட்கப்படுது. ஓகேங்களா? அதனால் இந்த அறுபது ரூல் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம ஆல்ரெடி ரெண்டு ரூல் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரூல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா போத். போத் வச்சு வர கொஸ்டின்ஸ்லாம் எப்படி டிஸ்கஸ் பண்ணலாம், எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இங்கே போத் அப்படிங்கிறது இருக்கா? இங்கே ஒரு போத்து, இங்கே. ஓகே, இந்த போத் அப்படிங்கிறது வந்துட்டு அட்ஜெக்டிவா இல்லை ப்ரொனோனா பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் அதோடைய வேல்யூ என்ன, அதோடைய நேம் என்ன, அதை ஃபஸ்ட்டு ஃபைண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே. உங்களுக்காண்டி எக்ஸாம்பிளும் எழுதி போட்டுறேன். நீங்கள் ஸ்பாட்ஸ் ஸ்பாட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் அது எந்த ரகத்தில் வருதுன்னு மட்டும் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ both were present and both students were present. ஓகேங்களா? இங்கே போத் அப்படிங்கிறது இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு ஸ்பாட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை வந்து ஃபஸ்ட்டு ஃபைண்ட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெர்பை ஃபைண்ட் பண்ணிடுங்க. இங்கே என்னங்க இருக்குது? இதுதான் வெர்பு. அதே மாதிரிக்கு இதுதான் இங்கே இந்த இடத்துல இதுதான் வெர்பு. ஓகே, ஃபஸ்ட்டு வெர்பை ஃபைண்ட் பண்ணிட்டீங்க. இங்கே போத் அப்படிங்கிறது வந்து தனியாக இருக்குது. இங்கே போத்துக்கு அடுத்து யார் இருக்கா? ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க வந்துட்டு யார்? ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு யார்? ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறத வந்துட்டு என்னன்னு சொல்லுவாங்கன்னா நவுன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம ப்ரீவியஸ் கிளாஸ்லேயே வந்துட்டு பார்த்துட்டு வந்திருக்கோம். நவுன்னா வந்துட்டு நேமிங் வேர்ட்ஸ், எது எதுக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கோ அது போக எது எதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு என்ன சொல்ல எது எதுக்கெல்லாம் நேம் இருக்கோ அதை ஃபுல்லாக என்னன்னு சொல்லுவோம், நவுன் சொல்லுவோம். அப்படிங்களா? அப்படி பார்த்தா இங்கே வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க யார்? நவுன். ஓகேங்களா? அந்த நவுனுக்கு முன்னாடி வர்றதை தான் என்ன சொல்லுவாங்க, அந்த நவுனை பற்றின இன்ஃபர்மேஷனை சொல்கிறவங்க தான் அட்ஜெக்டிவ். ஓகேங்களா? அப்படின்னா நவுனுக்கு முன்னாடி வரவங்க இல்லைன்னா நவுனை பற்றி சொல்கிறவங்க தான் வந்துட்டு யார்? அட்ஜெக்டிவ். ப்ரிப்போஷனை தவிர்த்து நவுனுக்கு முன்னாடி வரவங்க மேக்ஸிமம் எல்லாருமே யாராக தான் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அட்ஜெக்டிவ்ஸாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்படின்னா போத் ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே போத் அப்படிங்கிறது யாருங்க? போத் அப்படிங்கிறவங்க வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்ஜெக்டிவ், இங்கே நவுன். ஓகேங்களா? நவுனை பற்றி சொல்கிற எல்லாருமே யார் தான்? அட்ஜெக்டிவ் தான். அப்படின்னா போத் ஸ்டூடெண்ட்ஸ்னால் போத் அப்படிங்கிறது என்னது? அட்ஜெக்டிவ். ஓகேங்களா? சரி, ஓகே. இங்கே போத்துக்கு அடுத்து வந்துட்டு நவுன் இருந்துச்சு, அதனால் போத் அட்ஜெக்டிவ்னு சொல்லிட்டோம். இங்கே போத் மட்டும்தானங்க இருக்குது. ஸோ ஏன்னா வெர்புக்கு முன்னாடி வந்துட்டு வெறும் போத் மட்டும்தான் இருக்குது. இங்கே போத் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ரெண்டுமே சேர்ந்து தான் வந்துட்டு யார்? சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஆனால் இங்கே மட்டும் பாருங்கள், இங்கே போத் அப்படிங்கிறது வந்துட்டு எப்படி இருக்குது? வெறும் சப்ஜெக்டாக மட்டும்தான் இருக்குது. அப்போ நான் இதை வந்துட்டு என்னன்னு சொல்லுவாங்கன்னா இந்த போத்தை வந்துட்டு என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொனோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த போத் அப்படிங்கிறதே வந்துட்டு எத்தனையாக செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் ரெண்டாக செயல்படுது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொனோன், இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்ஜெக்டிவ். ஓகேங்களா? ஒன்று ப்ரொனோனு, இன்னொன்று வந்து அட்ஜெக்டிவ். போத் அப்படிங்கிறது தனியாக சப்ஜெக்டில் இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு என்னன்னு சொல்லுவாங்க? ப்ரொனோன்னு சொல்லுவாங்க. அதே இது போத்து கூட ஒரு நவுன் இருந்துச்சுன்னா அந்த ரெண்டையும் சேர்த்துறப்ப போத் அப்படிங்கிறது வந்து என்னவா மாறிடும்? போத் அப்படிங்கிறது அட்ஜெக்டிவாக மாறிடும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அதோடைய இடத்த ஃபைன் பண்ணிட்டீங்கனாலே மேக்ஸிமம் முடிஞ்சு. ஓகேங்களா? இப்போ போத் அப்படிங்கிறது சப்ஜெக்டாக வந்தால் இப்போ நம்ம வந்துட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, he is playing. இப்போ ஹீ அப்படிங்கிறது வந்துட்டு சப்ஜெக்டாக இருக்காரா? இந்த சப்ஜெக்ட் வந்து சிங்குலராக ப்ளூரலாங்க? சிங்குலராக இருந்தால் சிங்குலருக்கான ஹெல்பிங் வரும். ஓகேங்களா? இதே பாஸ்ட் டென்ஸில் இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்? இசுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? வாஸ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதே இது வந்துட்டு ப்ரெசன்ட் பெர்ஃபெக்டில் இருந்தால் ஹேஸ் போட்டுக்கலாம். ஏன்னா சிங்குலர், ஏன்னா நமக்கு சப்ஜெக்ட் சிங்குலராக இருக்கிறதுனால என்ன போட்டிருக்கோம்? Has, was, is. இதே இது இந்த இடத்துல வந்துட்டு வி அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணலாம்? ஒன்று ஆர் வரலாம், இல்லைன்னா வேர் வரலாம், இல்லைன்னா ஹேவ் வரலாம். இதுதான் வந்துட்டு என்னது சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரியே சப்ஜெக்ட் சிங்குலராக இருந்தால் அதுக்கு அடுத்து வர வெர்பு வந்து சிங்குலராக இருக்கும். அதே சப்ஜெக்ட் வந்து ப்ளூரலாக இருந்தால் அதுக்கு அடுத்து வர வெர்பும் வந்து என்னதான் இருக்கும்? ப்ளூரலாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ போத் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஓகேங்களா? போத் அப்படிங்கிறது வந்திருக்கு. இப்போ நமக்கு ஹீனா அவன், அவள், அவர்கள் அப்படின்னு நம்ம ஈஸியாக வந்துட்டு ஃபைண்ட் பண்ணிடலாம். அது போக அன்கவுண்டபுள் நவுன் வந்தாலும் அதை சிங்குலராக வச்சு நம்ம கவுண்ட் இது பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே வெறும் போத் மட்டும்தான் வந்திருக்கு. அப்படின்னா போத் அப்படிங்கிறது வந்து சிங்குலராக ப்ளூரலாங்க? அதை மட்டும் சொல்லணும் பார்க்கலாம். அதாவது போத் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா போத் அப்படிங்கிறதுக்கு வந்து தமிழில் என்ன மீனிங்னா ரெண்டுன்னு அர்த்தம், இல்லைன்னா ரெண்டுன்னு அர்த்தம். ஓகேங்களா? போத் அப்படிங்கிறதுக்கு வந்து தமிழில் மீனிங் வந்து ரெண்டுன்னு அர்த்தம். ஸோ போத்துன்னு வந்துட்டாலே நம்ம அதை என்னன்னு கன்சிடர் பண்ணிக்கணும்? ப்ளூரல் சப்ஜெக்ட்னு கன்சிடர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதனால தான் இங்கே என்ன வந்திருக்கு? வேர் வந்திருக்கு. ஓகேங்களா? என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? ஆக்சுவலாக வந்துட்டு போத்துக்கு அடுத்து வந்துட்டு போத், அதாவது போத்துக்கு அடுத்து வந்துட்டு அப்ஜெக்டிவாக வந்தாலும் சரி தான், போத் அப்படிங்கிறது ப்ரொனோனாக வந்தாலும் சரி தான், அதை நம்ம டோட்டலாக என்னன்னு கன்சிடர் பண்ணிக்கணும்? ப்ளூரல் சப்ஜெக்ட்னு கன்சிடர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதனால தான் போத்துக்கு அடுத்து எதுக்கான ஹெல்பிங் வெர்ப் போட்டிருக்கோம்? ப்ளூரலுக்கான ஹெல்பிங் வெர்ப் போட்டிருக்கோம். அதே மாதிரிக்கு இங்கே என்ன போட்டிருக்கோம்? வேர். இதுவும் ப்ளூரலுக்கான ஹெல்பிங் வெர்ப் தான். ஓகேங்களா? இப்போ புரிஞ்சா? போத் அப்படிங்கிறதுக்கு தமிழில் மீனிங் என்ன? ரெண்டுன்னு அர்த்தம். ஓகே, சரி, ஓகே, சரி, ஓகே. இப்போ செகண்ட் பாயிண்ட் பார்க்கலாம். செகண்ட் பாயிண்ட் வந்து நீங்கள் என்னங்க இருக்குது? போத்துக்கு அடுத்து வந்துட்டு அண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. ஓகேங்களா? அது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா இப்போ போத்துக்கு அடுத்து வந்துட்டு நம்ம போத் ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லிட்டோம். அப்போனா ரெண்டு பேருமே வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க. ஓகேங்களா? இதே இது ரெண்டு நவுனை வந்துட்டு நீங்கள் போத்தோட சேர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம்? Both men and women are Working person both men and women. அதாவது மென் மற்றும் உமன் இரண்டு பேருமே என்னதான் சொல்கிறாங்க, ஒர்க்கிங் ஆர் ஒர்க்கிங் பர்சன்ஸ் தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? Are working persons. இப்போ ரெண்டு நவுனை வந்துட்டு நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறது முன்னாடி, அதாவது ஒரு நவுனுக்கு முன்னாடி போத் வந்துடுச்சு. ஓகேங்களா? அதே இடத்துல வந்துட்டு இங்கே மேன் அப்படிங்கிறது யாருங்க, அவங்க ஒரு நவுன். ஓகேங்களா? அதுக்கடுத்து உமன் அப்படிங்கிறதும் என்னதான், ஒரு நவுன் தான். ஓகேங்களா? மேன் அப்படிங்கிறது ஒரு நவுன், உமன் அப்படிங்கிறது ஒரு நவுன். போத்துக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டு நவுன்ஸை வந்துட்டு இணைக்கணும்னா அந்த இடத்துல வந்துட்டு கன்ஜெக்ஷனாக யார் செயல்படுவா, அண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் செயல்படும். அண்டுக்கு அடுத்து வேறு எந்த வார்த்தையும் நம்மளால் சேர்க்கக்கூடாது. அதாவது ஆறாக இருக்கட்டும், எந்த ஒரு வார்த்தையும் நம்மளால் வந்துட்டு சேர்க்கவே முடியாது. ஓகேங்களா? போத்துக்கு அடுத்து ஒரு நவுன் வந்துட்டு இன்னொரு நவுனை இணைக்கணும் அப்படின்னா அது இடைக்கல ரெண்டுக்கும் கன்ஜெக்ஷனாக யார் மட்டும்தான் வருவோ, அண்ட் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஓகே. இந்த போத் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த போத் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு பாசிட்டிவ் சென்டென்ஸில் மட்டும்தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அது வந்துட்டு போத் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா அந்த சென்டென்ஸில் நெகட்டிவான எந்த ஒரு வார்த்தையும் வரக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு வந்து நாட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் நெவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் எந்த ஒரு வார்த்தையுமே அந்த ஹோல் சென்டென்ஸ்லையுமே வந்துட்டு வந்துடக்கூடாது. அதாவது போத் அப்படிங்கிற ஆரம்பிச்சிடும். அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்க, யூஸ்டு இன் பாசிட்டிவ் சென்டென்ஸ். ஓகேங்களா? போத் அப்படிங்கிறது வந்துட்டு ஒன்லி ஃபார் பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, புரிஞ்சதா? அதாவது போத் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னா அதை வந்துட்டு சப்ஜெக்ட் ப்ரொனோனா அந்த போத் அப்படிங்கிறது வெறும் சப்ஜெக்டாக மட்டும் வந்துருந்துச்சுன்னா அதை நம்ம என்னவா கன்சிடர் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ப்ளூரல் சப்ஜெக்டாக கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு அடுத்து வந்துட்டு வரக்கூடிய வெர்ப் வந்து எப்படி தான் இருக்கணும், ப்ளூரல் வெர்பாக தான் இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரிக்கு வந்துட்டு போத் அப்படிங்கிறது அப்ஜெக்டிவாக வந்துச்சுன்னா, ஓகேங்களா, போத் அப்படிங்கிறது அப்ஜெக்டிவாக வந்துச்சுன்னா அதுக்கடுத்து வர நவுன் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு, அதாவது அதுக்கடுத்து ஒரே ஒரு நவுன் வந்துச்சுன்னா அது வந்துட்டு எதில் தான் இருக்கணும், ப்ளூரலாக தான் இருக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு வந்துருக்கலாம், ப்ளூரலாக தான் இருக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு நவுனை இணைக்கணும் அப்படின்னா போத்துக்கு அடுத்து வந்துட்டு வர நடுவில் வந்து இணைக்கிறதுக்கு எந்த சொல் பயன்படணும், அண்ட் அப்படிங்கிற சொல்லுவாங்க. ஓகேயா? சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு போகலாமா? நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் போகலாம். இந்த எக்ஸசைஸுக்கு வந்து நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போறீங்க. ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். போத் அப்படிங்கிறது வந்திருக்கு. இங்கே போத் அப்படிங்கிறது வந்துட்டு அப்ஜெக்டிவாக வந்திருக்கா இல்லை ப்ரொனோனா வந்திருக்கா, ஃபஸ்ட்டு அதை ஃபைன் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் ஒரு இங்கிலீஷுக்கான பேசிக். ஓகே, நம்ம படிக்க போகிறதே வெறும் அறுபது ரூல் தான். ஓகேங்களா? அதில் நம்ம என்னென்ன சொல்கிறோமோ அதை மட்டும் அப்படியே வந்துட்டு அதை மட்டும் அப்படியே வேறு இடத்துல வந்து அப்ளை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்காக அந்த அறுபது ரூலும் வந்துட்டு எப்படி மண்டையில் எழுதுன்னு பார்க்கலாம். ஓகே, சரி, ஓகே. போத் அப்படிங்கிறது வந்துட்டு என்ன வந்திருக்கு, இங்கே வந்து ப்ரொனோனா வந்திருக்கா இல்லை அப்ஜெக்டிவாக வந்திருக்கா? போத்துக்கு அடுத்து என்னங்க இருக்குது, the students. ஓகேங்களா? The students அப்படின்னு வந்திருக்கு. ஓகே, the students வந்திருக்கு. அப்போனா போத்துக்கு அடுத்து வந்துட்டு என்ன வந்திருக்கு, ஒரு நவுன் வந்திருக்கு. அப்படின்னா இந்த போத் அப்படிங்கிறது என்னதுங்க, போத் அப்படிங்கிறது ஒரு அப்ஜெக்டிவ்.
ஓகேங்களா? போத் அப்படிங்கிறது ஒரு அட்ஜெக்டிவ். ஓகேங்களா? இப்போ நீங்கள் சொல்லித்தர ஒரு ரூலெல்லாம் நீ என்ன பண்ணுறன்னா ஒரு இங்கிலீஷ் பேராகிராஃபோ இல்லை ஏதோ வாசிக்கிற, இப்போ காம்ப்ரிஹென்ஷன் டெஸ்ட்டோ இல்லை ஒரு கிளாஸ் டெஸ்ட்டுக்கோ வாசிக்கிறப்ப நீ வந்துட்டு இந்த போத் இந்த இடத்துல வந்துட்டு இப்படி வந்திருக்கு அப்படின்னு நீயே ஞாபகம் வைக்க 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 இந்த அறுபது ரூலும் ஈஸியாக உனக்கு என்ன ஆயிரும், மைண்டில் ஏறிடும். ஓகே, சரி, ஓகே. இப்போ வந்துட்டு போத்துக்கு அடுத்து வந்து என்ன வந்திருக்கு, the students அப்படிங்கிற ஒரு நவுன் வந்திருக்கு. ஓகேங்களா? அந்த நவுன் வர்ற பட்சத்தில் போத் அப்படிங்கிறது என்னது, ஒரு அட்ஜெக்டிவ். ஓகேங்களா? சரி, ஒரு இங்கே வந்துட்டு ஒரு நவுன் வந்திருக்கு. இங்கே சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு வெர்பை ஃபைன் பண்ணுங்க. இங்கே வெர்பு எதுங்க, அட்டண்டட் தான் வந்துட்டு என்னது, வெர்பு. ஓகேங்களா? அட்டண்டட் அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னதுங்க, ஒரு வெர்புங்க. சரி, ஓகே. இங்கே வந்து ஒரு நவுன் வந்துருச்சு. இங்கே வந்து அஸ் வெல் அஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. இதுவும் வந்து ஒரு விதமான கன்ஜெக்ஷன். இதை பற்றி நம்ம லேட்டராக பார்ப்போம். ஆனால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு கன்ஜெக்ஷன். ஓகே, அதுக்கடுத்து என்னங்க இருக்குது, the teacher அப்படின்னு இருக்குது. டீச்சர் அப்படிங்கிறது வந்துட்டு நவுனா இல்லையா? டீச்சர் அப்படிங்கிறவங்களும் ஒரு நவுன் தான். ஓகேங்களா? டீச்சர் அப்படிங்கிறதும் நவுன் தான். ஏன்னா டீச்சர் அப்படிங்கிற நேம் இருக்குது. ஸோ இது வந்துட்டு ஒரு நவுன். ஓகேங்களா? இங்கே ஒரு நவுன் இருக்குது, இங்கே ஒரு நவுன் இருக்குது. ஓகேங்களா? அப்போ நான் போத்து வந்துருந்துச்சுன்னா அந்த ரெண்டு நவுனையும் ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த வார்த்தை மட்டும்தான் யூஸ் பண்ணணும், நம்ம அண்ட் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஸோ இங்கே என்ன எரர் இருக்குது, அண்ட் அப்படிங்கிறது தான் வந்துட்டு எரர். ஓகேயா? சரி, ஓகே. அடுத்து செகண்ட் சென்டென்ஸ் பார்க்கலாமா? Second exercise. Second exercise வந்துட்டு ஒன்றும் கிடையாதுங்க. இந்த எக்ஸசைஸை பற்றி இன்னும் நம்ம நெய்தரை பற்றி படிக்கலை. ஓகேங்களா? இனி அப்கமிங் ரூல்ஸில் தான் படிப்போம். இப்போதைக்கு ஜஸ்ட் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோம். நெய்தர்னா இப்போ போத்துனா என்ன பண்ணியிருக்கோம், ரெண்டு பேருமே அந்த வேலையை செஞ்சாங்க. ஓகேங்களா? Both students and the teacher attend the meeting. அதாவது ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சரும் ரெண்டு பேருமே மீட்டிங்கை அட்டன் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இதோட. இதே இது நெய்தர் வந்துச்சுன்னா அதோட அர்த்தம் என்னென்னா ஸ்டூடெண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் சரி ரெண்டு பேருமே மீட்டிங்கை அட்டன் பண்ணலை அப்படிங்கிற அர்த்தம். இந்த போத் அப்படிங்கிறதுக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட் தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நெய்தர். ஓகேயா? சரி, ஓகே. இங்கே வந்து நெய்தர் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஓகேங்களா? இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து காட்ட சொல்கிறாங்க. ஓகேங்களா? சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் காட்ட சொல்லியிருக்காங்க. அதன்படி நம்ம வந்துட்டு உள்ளே இருக்கிறதுல எந்த ஆப்ஷன் வரும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகே, சரி. இப்போ என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த போத் வந்திருக்கா, நம்ம முன்னாடியே வந்துட்டு ஃபஸ்ட்டு ரூலே என்னங்க சொன்னேன், போத் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சுன்னா போத் அப்படிங்கிறது வந்துருந்துச்சுன்னா அந்த ஹோல் சென்டென்ஸ்லேயே வந்துட்டு எந்த வார்த்தையும் நம்ம பார்க்கக்கூடாது, எந்த ஒரு நெகட்டிவ் வார்த்தையும் பார்க்கக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லியிருந்தேன், not, never இந்த மாதிரிக்கு வார்த்தைகள். ஓகேங்களா? இங்கே போத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கா, அதுக்கப்புறம் இந்த சென்டென்ஸ்லேயே நாட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வந்திருக்கு. அப்படின்னா இந்த ரெண்டுமே வந்துட்டு கம்பைன் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த ஆப்ஷன் வராது. ஓகே, சரி, ஓகே. இங்கே போத் வந்திருக்கா, அதுக்கப்புறம் இங்கே நாட் வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்ஷனும் கிடையாது. ஓகேங்களா? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஆனால் இது வந்து எதுலேருந்து எடுத்தது? சிஜிஎல்லேருந்து எடுத்தது. ஓகேங்களா? இருந்தாலுமே நமக்கு வந்துட்டு நமக்கு தேவை வந்து கிராமர் ரூல் தான். சிஜிஎல்ல கேட்டால் இது கேட்க மாட்டாங்க அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. இதே கான்செப்டை வச்சு உனக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் கேட்கலாம். ஓகே, ஆனால் நம்ம படித்த ரூல் என்ன? போத் வந்து அந்த சென்டென்ஸில் வந்து எந்த ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸும் பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்படின்னா போத் வந்துட்டு நாட். ஓகேங்களா? இப்போ நெய்தர் ஆஃப் தெம் கொடுத்துருக்காங்க. நெய்தர் ஆஃப் தெம்னா ஒரு என்ன, ஒரு ரெண்டுக்கு மூணு ரெண்டு மூணு பேருக்கு வந்து மேற்பட்டாங்க, ரெண்டுக்கு மேற்பட்டவங்க. ஸோ அப்போனா நமக்கு வந்துட்டு இந்த ரெண்டுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நெய்தருக்கு அடுத்து வந்து தனியாக வந்துட்டு வர வரலாம். ஆனால் இந்த சென்டென்ஸில் வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இங்கேருந்து என்ன தான்? No improvement. ஓகேங்களா? இங்கே வர வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நோ இம்ப்ரூவ்மெண்ட். சரி, ஓகே. சரி, ஓகே. இந்த சென்டென்ஸில் வந்து எங்கெங்கே தவறு இருக்குது? ஃபஸ்ட்டு அதை ஃபைன் பண்ணுங்க பார்க்கலாம். லாஸ்ட்டு தேர்ட் எக்ஸசைஸில் எங்கே தவறு இருக்குது? எரர் எங்கே இருக்குது? போத்துன்னு வந்துச்சுன்னா அந்த ஹோல் சென்டென்ஸில் என்ன வரக்கூடாது? எந்த விதமான நெகட்டிவ் சென்டென்ஸும் வரக்கூடாது. அப்படி பார்க்குறப்ப இங்கே என்ன வந்துருக்கக்கூடாது? நாட் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கக்கூடாது. அப்படி நாட் இங்கே வரணும்னா இங்கே என்ன வந்திருக்கணும்? நெய்தர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம படிச்சிருக்கணும். ஓகேங்களா? இப்போ நெய்தரை வந்துட்டு நான் டேரெக்டாக உங்களுக்கு இது பண்ணுறப்போ உங்களுக்கு புரியிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நெக்ஸ்ட் வர வர ரூல்ஸில் வந்துட்டு நெய்தரை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? நெய்தரை பற்றி பார்க்குறப்போ உங்களுக்கு இந்த இது ஈஸியாக இருக்கும். ஓகே ஓகே. இங்கே போத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா இந்த ஹோல் சென்டென்ஸில் எந்த வார்த்தையும் நம்ம பார்க்கக்கூடாது, நாட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்க்கக்கூடாது. ஸோ இங்கே வந்து தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு தான். ஓகே, சரி, ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா? சரி, okay. Rule number four. Rule number four என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த either or, neither or, not only but also இந்த மாதிரிக்க மூணு வார்த்தைகள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம சப்ஜெக்ட் வந்துட்டு சிங்குலராக இருந்தால் நம்ம எப்பயுமே ஹேண்டில் பண்ணுற அடுத்து வர வெர்பு வந்துட்டு மஸ்ட்டாக வந்துட்டு என்ன தான் இருக்கும்? சிங்குலராக தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, சப்ஜெக்ட் he அப்படிங்கிற ஒரே ஒரு ஆள். ஓகேங்களா? இப்போ he and she are playing football.
இந்த சென்டென்ஸ் கரெக்ட் ஆகும். அதாவது he and she இவங்க வந்துட்டு சப் வெர்பு எது? ஆர் அப்படிங்கிறது தான் ஹெல்பிங் வெர்பு. ஆர் அப்படிங்கிறது வந்து எதுக்குரிய ஹெல்பிங் வெர்பு? ப்ளூரலுக்கான ஹெல்பிங் வெர்பு. ஓகேங்களா? சரி, ஓகே. இங்கே சப்ஜெக்டை பாருங்கள். சப்ஜெக்டில் யாருங்க இருக்கா? சப்ஜெக்டில் யார் இருக்கா? அவன் மற்றும் அவள். அப்போனா சப்ஜெக்டில் வந்து எத்தனை பேர் இருக்காங்க? ரெண்டு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஒன்றுக்கு மேலே ரெண்டு இருந்தாலே அவங்கள என்னன்னு கன்சிடர் பண்ணுவோம்? ப்ளூரல் சப்ஜெக்ட்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ப்ளூரல் சப்ஜெக்ட்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ ப்ளூரல் சப்ஜெக்ட் வர்றப்ப நம்ம அதுக்கடுத்து வரக்கூடிய வெர்பு என்னவாக தான் இருக்கணும்? ப்ளூரல் வெர்பாக தான் இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, இதே இது. சரி, ஓகே. இங்கே என்ன வந்திருக்கு? ஈதர். ஈதரும் வந்துட்டுனா அதுக்கு அடுத்த வார்த்தை வந்துட்டு ஆர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். நம்ம எப்படி போத்துக்கு வந்துட்டு அண்ட் அப்படிங்கிறது பார்த்தோமோ அதே மாதிரிக்கே ஈதர் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா அதுக்கடுத்து ஆர் வரும். இது தனிச்சு வரணும்னா என்ன இருக்கும்? ஈதர் ஆஃப் தம் அப்படிங்கிற வந்தால் மட்டும்தான் அதுக்கடுத்து வந்துட்டு என்ன வரும்? தனிச்சு வரும். மற்றபடி ஈதர்னு வந்துட்டா அதை ஒட்டியே ஒரு ரெண்டு நவுனை இணைக்கிறப்ப என்ன வார்த்தை வரணும்? ஆர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரணும். போத்துக்கு எப்படி ரெண்டு நவுனை நினைக்கிறதுக்கு அன்பு வந்துச்சோ அதே மாதிரிக்கே ஈதருக்கு வந்து ரெண்டு நவுனை நினை இணைக்கிறதுக்கு வந்துட்டு ஆர் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஈதர் he R she. ஓகேங்களா? இங்கே ரெண்டு பேருமே இருந்தால் நம்ம என்ன போடுவோம்? ரெண்டு பேருக்கு ஒன்றுக்கு மேலே சப்ஜெக்ட் இருந்தால் அதை வந்துட்டு ப்ளூரலாக கன்சிடர் பண்ணிக்குவோம். ப்ளூரல் சப்ஜெக்டாக கன்சிடர். இங்கே சப்ஜெக்ட் எதுங்க? இங்கே வெர்பு வந்துட்டு இஸ் இல்லைன்னா ஆர். இந்த ரெண்டில் ஒன்று தான். இங்கே வந்துட்டு வெர்பு வந்துட்டு இஸ் இல்லைன்னா ஆர். ஆனால் இங்கே சப்ஜெக்ட் யார்? ஈதர் he R she. ஓகேங்களா? சரி, இந்த மாதிரிக்கு இருக்கிறப்ப நம்ம இதை வந்துட்டு சப்ஜெக்டை வந்துட்டு ப்ளூரலாக கன்சிடர் பண்ணிக்கணுமா இல்லை சிங்குலராக கன்சிடர் பண்ணிக்கணுமான்னு ஒரு டவுட் வரும். அது வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஈதர்னு ஆரம்பிச்சிச்சு, இந்த மூணு வார்த்தைகளை எந்த வார்த்தையை வச்சு ஆரம்பிச்சிருந்தாலும் ரெண்டு நவுனாக இது ரெண்டுமே கம்பைன் பண்ணுறப்ப, ஓகேங்களா, ரெண்டு நவுனை இணைச்சிருந்துச்சுன்னா ஈதர் இந்த மூணு வார்த்தையில் எந்த வார்த்தை ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருந்தாலும் ரெண்டு நவுன்ஸை வந்து என்ன பண்ணியிருக்கும்? இணைச்சிருக்கும். அப்படி ரெண்டு நவுனை இணைக்கிறப்ப நம்ம சப்ஜெக்டாக வந்துட்டு என்ன எடுத்துக்கணும்னா ரெண்டாவது வருது பார்த்தீங்களா, அந்த நவுனை மட்டும்தான் நம்ம சப்ஜெக்டாக எடுத்துக்கிறணும். ஓகேங்களா? இங்கே ஈதர் he or she அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டாவது வர சப்ஜெக்ட் யாருங்க? ரெண்டாவது வர நவுனு she. She அப்படிங்கிற வந்து சிங்குலரா இல்லை ப்ளூரலா? சிங்குலர். அப்போனா இதுக்கு அடுத்து வரக்கூடிய வெர்பு வந்து என்னவாக தான் இருக்கணும்? சிங்குலராக தான் இருக்கணும். அதே இது இங்கே ஆருக்கு அடுத்து வரக்கூடிய சப்ஜெக்ட் வந்துட்டு ப்ளூரலாக இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன வெர்பு யூஸ் பண்ணிக்கலாம்? அப்போ ப்ளூரலுக்கான வெர்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதே தான் இந்த மூணுக்குமே ரூல். ஓகேங்களா? ஈதர் வந்துச்சுன்னா என்ன வார்த்தையை தான் இணைக்கும்? ரெண்டு நவுனை ஆர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நினைக்கும். அதே மாதிரிக்கே நெய்தர் அப்படிங்கிற வந்துச்சுன்னா நார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் இந்த ரெண்டையுமே இணைக்கும். ஓகேங்களா? அடுத்து not only அப்படின்னு வந்துச்சுன்னா பட் ஆல்சோ அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் என்ன பண்ணும்? இந்த ரெண்டு நவுனையும் இணைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஈதர் வந்தால் ஆறு, நெய்தர் வந்தால் நாறு, அதுக்கடுத்து not only வந்தால் அந்த பட் ஆல்சோ அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு நவுனையும் இணைக்கக்கூடியது. அப்படி ரெண்டு நவுனையும் இணைக்கக்கூடியப்ப என்னதான் கடை ரெண்டாவதாக வருது பார்த்தீங்களா, அந்த சப்ஜெக்டை தான் நம்ம வந்து எதாவது கன்சிடர் பண்ணிக்கணும், மெயின் சப்ஜெக்டாக கன்சிடர் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரிக்கு தான் நம்ம வெர்பை வந்துட்டு மாடிஃபை பண்ணணும். ஓகேங்களா? புரிஞ்சதா? இப்போ எக்ஸசைஸ் பார்க்கலாமா? ஓகே, இப்போ எக்ஸாம்பிள்ஸ் போகலாம். ஓகேங்களா? இப்போ நெய்தர்னு வந்துச்சுன்னா நமக்கு என்ன வார்த்தை வரணும்? நெய்தர் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு ரெண்டு நவுனை இணைக்கிற நெய்தருக்கு அடுத்து ஆஃப் வரலைனாலேவும் நெய்தருக்கு அடுத்து என்ன வரணும்? நார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்க்கணும். ஓகேங்களா? நெய்தர் வந்தாலே எய்தர் ஆர், அப்படின்னா நெய்தர் நார். இங்கே என்னங்க கொடுத்துருக்கு? ஆர் மட்டும்தான் கொடுத்துருக்கு. ஆர் மட்டும் வந்தால் என்ன தான்? தவறு தான். இதை வந்து என்னவா இருக்கணும்? நெய்தர் நாராக இருக்கணும். ஓகேங்களா? Neither the colour or nor the size of the clothes. ஓகேங்களா? Size of the clothes. சரி, ஓகே. இங்கே ஷூட் அப்படிங்கிறது வந்துட்டுனா நமக்கு வந்துட்டு ஷூட் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா அது வந்துட்டு ப்ளூரல் வெர்பு. ஷூட் அப்படிங்கிறது ப்ளூரல் வெர்பு. ஷூட்டு கூட எஸ் சேர்ந்து வந்துச்சுன்னா அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? சிங்குலர் வெர்புன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வெறும் we one மட்டும் வந்துச்சுன்னா அது வந்து ப்ளூரல் வெர்பு. நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு சிம்பிள் ப்ரெசன்ட்டில் வந்து பார்த்துட்டு இருப்போம். ஓகேங்களா? உங்களுக்கு டென்ஸ் வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ண சொல்லியிருக்கு. அப்படி அந்த டென்ஸில் வந்துட்டு நீங்கள் விலாவரியாக கற்றுக்கிட்டாலே உங்களுக்கு போதும். ஓகே, இங்கே வந்துட்டு நமக்கு வந்துட்டு அதாவது வெர்பில் வந்து எஸ் சேர்க்காம இருந்துச்சுன்னா அதை வந்து சிங்குலர் சப்ஜெக்ட்னு கன்சிடர் பண்ணிக்கணும். அதாவது வெர்போட எஸ் சேர்த்துருந்தா நமக்கு சப்ஜெக்ட் என்னவா இருக்கணும்? ப்ளூ வெர்போட எஸ் சேர்ந்துருந்தா அது வந்துட்டு சிங்குலர் சப்ஜெக்டாக இருக்கணும். வெர்போட எஸ் சேர்க்கலைன்னா நமக்கு சப்ஜெக்ட் வந்து ப்ளூரல் சப்ஜெக்டாக இருக்கும். ஓகே, சரி, ஓகே. இப்போ நமக்கு ப்ராக்சிமிட்டி லா, அதாவது neither or, neither nor, either or, not only but also, இந்த மணிக்கு மூணு வார்த்தைகள் பார்த்துட்டா நம்ம எந்த வார்த்தை எந்த நவுனை வந்துட்டு ஃபஸ்ட்டு வர நவுனா சப்ஜெக்டாக எடுத்துக்கணுமா இல்லை செகண்ட் வர நவுனா சப்ஜெக்டாக எடுத்துக்கணுமான்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே வந்துட்டு இந்த வார்த்தைகள்லாம் பார்த்துட்டா செகண்ட் வர நவுனை தான் நம்ம சப்ஜெக்டாக எடுத்துக்கணும். இங்கே சப்ஜெக்ட் எதுங்க? இந்த சைஸ் ஆஃப் the clothes தான் வந்துட்டு என்ன அது சப்ஜெக்டாக இருக்கும். ஓகேங்களா? சைஸ் ஆஃப் the clothes தான் சப்ஜெக்டாக இருக்கும். இதை பொறுத்து தான் நம்ம வந்துட்டு என்ன நிரப்பணும், அதாவது நம்ம கூடிய வர நம்ம வரக்கூடிய வெர்பு வந்துட்டு சிங்குலராக இல்லை ப்ளூரலாங்கிறத வந்துட்டு இதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து நிர்ணயிக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இது டோட்டலாக வந்துட்டு இது என்னங்க, செகண்ட் வர சப்ஜெக்ட் வந்துட்டு சிங்குலராக ப்ளூரலாங்க, அதை மட்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
செகண்ட் வர நவுனு சிங்குலரா இல்லை ப்ளூரலா அதை தானே. ஏன்னா neither or neither but also not only but also இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்துட்டா நம்ம எப்பவுமே என்ன சொல்லியிருந்தேன், செகண்ட் வர நவுனை தான் மெயின் சப்ஜெக்டாக எடுக்கணும்னு சொல்லியிருந்து. ஓகேயா? ஆனால் இங்கே செகண்ட் வர சப்ஜெக்ட் எது? The size of the clothes. ஓகேங்களா? அந்த சைஸ் ஆஃப் the clothes அப்படிங்கிறது வந்துட்டு ப்ளூரல் சப்ஜெக்டா இல்லை சிங்குலர் சப்ஜெக்டா அதை மட்டும் சொல்லிட்டாலே கணக்கு இது இந்த கொஸ்டின் சால்வ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? எல்லோரும் என்ன பண்ணுவீங்கன்னா இந்த க்ளோத்ஸில் வந்துட்டு எஸ்ஸை பார்த்தோன்னே என்ன பண்ணிடலாம், என்ன பண்ணிடுவீங்க, இந்த சப்ஜெக்டே ப்ளூரல் சப்ஜெக்ட்னு நினச்சிட்டு என்ன போட்டுருவீங்க, ஷூட்டை வந்து போட்டுருவீங்க. ஆக்சுவலாக என்ன இருக்குது இந்த சப்ஜெக்டில், ஆஃப் அப்படிங்கிற ஒரு ப்ரிப்போஷன் இருக்கா? ஆஃப் அப்படிங்கிற ஒரு ப்ரிப்போஷன் இருக்கிறப்ப அதுக்கு அடுத்து வர ச நவுனை வந்துட்டு என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. அதை வந்துட்டு நம்ம சப்ஜெக்டாகவே கன்சிடர் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அந்த ப்ரிப்போஷனுக்கு வந்து முன்னாடி வருது பார்த்தீங்களா, அதை தான் வந்துட்டு என்னன்னு சொல்லுவாங்க, மெயின் சப்ஜெக்டாக கற்றுக்கணும். அப்போனா இங்கே வந்து மெயின் சப்ஜெக்ட் எது, இந்த சைஸ் அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னன்னா மெயின் சப்ஜெக்ட். இப்போ நம்ம அந்த க்ளோத்ஸ் பார்த்தா தான் வந்துட்டு அது என்னவாக இருக்கும், ப்ளூரல் சப்ஜெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு ப்ளூரல் வெர்பை வந்துட்டு என்ன பண்ண வேண்டியதாக இருக்கும், போட வேண்டியதாக இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு என்ன இருக்குது, இந்த சைஸ் அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னது, மெயின் சப்ஜெக்ட். ஓகேங்களா? இந்த சைஸ் அப்படிங்கிறது மெயின் சப்ஜெக்டாக இருக்கும் பட்சத்தில் நீ என்ன தான் போடணும், உனக்கு சைஸ் அப்படிங்கிறது வந்துட்டு singular subject, singular subject. So உனக்கு வரக்கூடியது என்னது, ஷூட்ஸ் அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சராக இருக்கும் இங்கே. ஓகேங்களா? அதாவது உனக்கு ப்ளூரலாக இருந்தால் ஷூட் வந்திருக்கும். ஓகேங்களா? உனக்கு சப்ஜெக்ட் இப்போ எங்கன்னா என்னவா இருக்குது, வெறும் சிங்குலராக இருக்குது, அதனால தான் ஷூட்ஸ். ஓகே, சரி, ஓகே. இங்கே not only வந்திருக்கு, பட் ஆல்சோ வந்திருக்கு. அதுக்கடுத்து his friends, not only but also, இது வந்துட்டு என்ன, அது நம்ம ப்ராக்சிமிட்டி தான். செகண்ட் வர நவுனை தான் என்னன்னு எடுத்துக்கணும், செகண்ட் வர நவுனை தான் நம்ம மெயின் சப்ஜெக்டாக எடுத்துக்கணும். ஹிஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு இருக்கா அப்படின்னா அவர்களுடைய நண்பர்கள். இது சிங்குலராக ப்ளூரலாங்க, அடித்து சொல்லலாம் ப்ளூரல். ஓகேங்களா? His friends அவனுடைய நண்பர்கள் கொடுத்துருக்கு. ஸோ ப்ளூரலாக வரும் பட்சத்தில் உனக்கு வெர்பு என்னவாக தான் வரணும், ப்ளூரலாக தான் வரணும். ஸோ வேறு தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, சரி, okay. Not not only Ram but his friends. இந்த ஆல்சோ வந்துட்டு பிரித்து கொடுத்துருந்தாலும் உனக்கு அந்த சென்டென்ஸில் வந்துட்டு பட்டு மட்டும் கொடுத்துருந்தா தவறு. ஆல்சோ கொடுக்காம அந்த சென்டென்ஸ்லேயே சுற்றிப்பார், அதில் எதுலேயுமே ஆல்சோ இல்லைன்னா அந்த சென்டென்ஸ் வந்து தவறுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இவன் அந்த இடம் வந்துட்டு என்ன, அந்த இந்த இடம் வந்துட்டு தவறுன்னு அர்த்தம். எப்படியாவது பார்த்து உனக்கு அந்த சென்டென்ஸ் முடிகிறக்குள்ளேயே ஆல்சோ அப்படிங்கிற ஒரு வார்த்தை உன் கண்ணில் பட்டுருச்சுன்னா இந்த சென்டென்ஸ் வந்துட்டு கரெக்டுன்னு அர்த்தம். ஓகே, சரி, okay okay. Neither of the scout leaders, நெய்தர்னு ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? நெய்தர் அப்படிங்கிற வந்துட்டு என்னன்னா, அதாவது நெய்தர் வந்துட்டா ரெண்டு நவுனை இணைக்கணும்னா அதுக்கடுத்து நடுவில் வந்துட்டு நார் அப்படிங்கிற ஒரு கன்ஜெக்ஷன் வரணும். அப்படியே அந்த அப்படி நெய்தருக்கு அடுத்து வந்துட்டு நார் வரலைன்னா neither of them, neither of அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். ஓகேங்களா? Neither of the scout leaders. ஓகேங்களா? Neither of the scout leaders. Neither அப்படிங்கிற வந்துட்டு எப்பயுமே எதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம், நெய்தர் அப்படிங்கிற எப்போ வார்த்தை வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு neither of the scope okay neither அப்படிங்கிறது வந்துட்டு எப்பயுமே நெகட்டிவாக தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? நெய்தர் வந்து இருந்துச்சுன்னா அந்த சென்டென்ஸ்லேயே வந்துட்டு நீங்கள் திரும்பி பார்க்கணும். நெய்தருக்கு வந்துட்டு இணக்கமான எழுத்து என்ன? நார். அப்படி இல்லாத பட்சத்தில் வேறு ஏதாவது நெ நெய்தருக்கு வந்துட்டு எப்பயுமே இணக்கமான எழுத்து வந்துட்டு நார் தான். ஓகேங்களா? ஸோ இங்கே தேடி பாருங்கள், எங்கேயாவது நார் இருக்கான்னு பாருங்கள். இல்லை. ஆனால் இங்கே என்ன இருக்குது? ஆர் இருக்கு. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து நார் இருந்துச்சுன்னா இந்த சென்டென்ஸ் வந்து கரெக்ட். ஆனால் இங்கே ஆர் இருக்கனால இந்த சென்டென்ஸ் வந்து என்னது? அந்த பி சென்டென்ஸ், அதாவது டைப் சி தான் வந்துட்டு என்னது? ராங் அர்த்தம். ஓகேங்களா? நெய்தர்னு வந்துச்சுன்னா நமக்கு என்ன வரணும்? கூடயே சேர்ந்து நார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரணும். ஓகேங்களா? அப்படி நார் வரலைன்னா அந்த சென்டென்ஸ் வந்து தவறு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ரூல் போடலாமா?